உங்க எக்ஸ் வந்து திரும்ப வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க?
அவன் வந்திருக்கான்டா. எவன்? அவன் தான்டா அந்த காவாலி பையன். அட யாரா அது? என் எதிரி. என் வாழ்க்கையை கெடுத்தானே அந்த நாதாரி பையன் எலி நம்ம செல்புல அவனை
பேச்சு வருது, இங்க வந்துருச்சு, வெளியில வரல.
நெஞ்சில் இருக்க நெஞ்ச விரல விட்டாது எடுத்துருக்கேன்.
விரல விட்டு வர மாட்டேங்கிறாளா?
ஏன்னு சொல்லப்போனா லவ் பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கீங்களேன். சில பேர் லவ் பண்ணாங்க எப்படி, சில பேர் அது மீடியாவுக்கு இறங்கினா, சில பேர் வேற விதமா லவ் பண்ணுவாங்க, சில பேர் உள்ளுக்குள்ள போய் லவ் பண்ணுவாங்க.
ஐயோ, கொண்டு விட்டானே. என்ன சத்தம்? எவனோ ஒருத்தர் ராக்கம்மா வீட்ல இருந்து குதிச்சு ஓடுறான். என்னடி சத்தம்? எவனோ ஒருத்தர் ராக்கம்மா வீட்ல இருந்து தெனா குதிச்சு ஓடுறானாமாக்கோ.
90ஸ்ல பிறந்த எல்லாருமே குறைஞ்ச 90s உள்ளுக்குள்ள பிறந்தவங்க எல்லாருமே 90s கீழே உள்ளவங்க எல்லாமே வந்துன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உண்மையான அன்பு காட்டுறவங்க. இப்போ உள்ளவங்க எப்படி நமக்கு ஆர்குமெண்ட் பண்ணி சொல்ல இயலாது. அதனால நான் லவ் பண்ணது வந்து பெஸ்ட்டு வந்து கிளாஸ்மேட், ஸ்கூலுக்குள்ள நம்ம கிளாஸ்மேட் ஒரே ஏஜ். அது கொஞ்சம் நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் நான் கொஞ்சம் படிக்கின்றதுக்காக அவளை விட்டேன், அவளும் படிக்கின்றதுக்காக கொஞ்சம் ஒதுங்கினா அது அப்படியே ஒதுங்கிருச்சு. கடைசியாகவும் நான் ஒன்று லவ் பண்ணேன். அது வந்து எந்த உலகம் அப்படி சொல்ல போனால் என்ன மாத்துறவங்க இப்போ மாத்துறதுக்கு அண்ணா இப்படி வெட்டிங் முடிச்சிங்க என்னன்னு தெரியாது. பட் நீங்கள் வெட்டிங் முடிச்சிங்கன்னு வச்சுக்கிங்களே, உங்களை இப்போ நீங்கள் இருக்க ஸ்டைலில் இப்போ இந்த இடத்துல நீங்கள் எனக்கு இந்த ஒரு இதை எனக்கு இப்போ இந்த வீடியோ நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வீடியோ ஷேர் பண்ணுற அளவுக்கு உங்களோட மாற்றம் ஒன்று உங்களோட அவங்க கொடுத்துருப்பாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அவங்க நான் என்னோட பார்ட்னராக ஏற்றுக்காட்டியும் அந்த இடத்துல இருந்து என்னை இந்த அளவுக்கு வச்சிருக்காங்க. இப்போ அது சொல்ல தெரியல எனக்கு, வார்த்தை இருக்கு நிறைய
வார்த்தை இல்லை அதை சொல்றது சரி சரி.
சொல்றதுக்கு இல்லை.
இப்போ அவங்க உங்களோட எக்ஸ் இருக்காங்க தெரியுமா, அவங்க திரும்ப வந்தா நீங்க என்ன சொல்லுவீங்க?
ஏய், ஓட்ட வழியா ஓடுறியா? இன்னைக்கு உன்னை சட்னி ஆக்காம விட மாட்டேன்.
என்னன்னா சொல்றது,
ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
சொல்ல ஒன்றும் இல்லை, நான் ஏற்றுக்கத்தான் இருக்கு.
ஏற்றுக்குவீங்களா?
ஆமாண்ணா.
இப்போ நீங்க வெட்டிங் முடிச்சிட்டீங்க, வெட்டிங் முடிக்கலையே,
இல்லைண்ணா
என்ன காரணம்? ஊரு பூரா பொண்ணு கட்ட ஒரு நாதாரியும் தரமாட்டேன்ட்டான், அதான் காரணம்.
மறக்க முடியல. அவள் நினச்சிக்கிட்டு என்னைக்காச்சும் வந்துடுவா அப்படின்ட்டு.
இன்னும் அதை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களே.
ஏன்னு சொன்னால் நாங்கள் என்னோட லவ் சொல்ல போனப்போனா ஃபெமிலி ரீதியாக மட்டும்தான் ஒதுங்கி இருக்க முடியும். நாங்களாம் ஒரு சண்டையை போட்டு பர்சனலாக விலகலை. சிச்சுவேஷன் ஃபேமிலி ரீதியாக அவள் படித்தா, இங்கிலீஷ் கோர்ஸ் செஞ்சால், டீச்சிங் ஒன்று செஞ்சுக்கிருந்தா, அப்போ அவள் படிப்பு அங்கிட்டு நான் ஓலோவில் எழுதிட்டு அப்படியே ஏலோல் செய்யலை, அப்படியே நான் கொஞ்சம் ஒதுங்கிட்டேன். நான் கொஞ்சம் என்ன பற்றி சொன்னால் நான் டெக்ஸ்டைலில் வேலை. இப்போ நான் தொழிலில் போய்கிட்டு இருக்கும்போது பேக்ரவுண்ட் பார்த்துட்டாங்க டக்குன்னு. அவளுக்கு வந்து அம்மா கிடையாது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை சொல்லணும். அண்ணா ஒருத்தர் வந்து ரெண்டு அண்ணால ஒருத்தருக்கு வெட்டிங் முடிச்சோன்னு ஒதுங்கிட்டார், அம்மாட தேவையோட ஒதுங்கிட்டார். ஒரு அண்ணா தான் அவ தான், அவன் தான் அவனுக்கு உலகமே. இப்போ அவன் பேச்சை மீறி அவளால் அந்த வெளியில வர முடியல. ஒரு வீட்டு ஃபேமிலி ரீதியில ஒரு கட்டுப்பாடு இருந்த வீட்டுல, அதை விட்டு அவளால் வெளியே வர முடியல. அப்போ சொன்னா, நானும் ஒரு ஃபேமிலியில பிறந்துக்கு எனக்கு அக்கா தங்கச்சிலாம் இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் தங்கச்சிக்கு அண்ணா விட்டு பேச்சை கேட்க சொன்னா அப்போ நம்ம அதுக்கு என்ன செய்வோம், அதுக்கான சொல்யூஷன் தான் செய்வோம். அந்த புள்ள அதில் தான் செஞ்சிச்சு. இப்போ நான் அதுக்கு ஏற்றுக்கிட்டேன்.
எத்தனை வருஷம் பிரதர் பிரேக்கப் ஆகி?
7 மந்த் ஆச்சு.
7 மந்த்தா? எத்தனை வருஷம் லவ் பண்ணி?
5.5 என்ன சொல்லலாம், 5.5 வருஷம்.
இப்போ அவங்கள விட்டுட்டு நீங்க வேற கல்யாணம் யாரையா முடிக்கிறது அப்படிலாம்?
போன ஐடியா வந்துருக்கு. ஏன்னு சொன்னால் அவள் ஃபேமிலியாக ஒதுங்கிட்டா. அவளை என்ன பெற்றவங்க இருக்காங்க தானே. நம்ம அம்மாவுக்கு இன்னைக்கு பார்க்க போனால் 65 வயசு ஆகுது, நம்ம அப்பாவுக்கு 67 வயசு. நம்மள ஒரு 30 வயசு அவங்க கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நன்றி கடனாசல் நம்ம மாறணும். லவ்ன்றது இப்போ வரும், நாளைக்கு போயிடும்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
காத்து வாக்கில் தானே எதுவுமே. இப்போ வெயில் அடிக்கிற இடத்துல இப்போ காத்தே வரலன்ட்டு அதே இடத்துல ஒரு காத்துன்னு வரும். அப்போ நமக்கு ஒரு சுகம்னு கொடுக்கும் பாருங்க அந்த வெயில நிற்கும் போது. அது ஒரு தனி ஃபீல் தான்.
என்னடா இது பழமொழி?
இது பழமொழியே இல்லைங்க.
சரி.
நல்ல உச்சி வெயில்.
இப்போ இந்த லவ்க்காக என்னைக்காவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
ஆமா, நான் நிறைய தடவை ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ஃபீல் பண்ணா என்ன பண்ணுவீங்க?
ஃபீல் பண்ணா என்னன்னா சொல்றது, வீடியோ பண்ணிக்கிறீங்க. ஃபீல் பண்ண என்ன நமக்கு என்னென்ன மருந்து.
2 நிமிஷம் லேட்டா இருந்து வச்சுக்க, இந்த ரெண்டு வீரையும் குடிச்சு மண்டையை போட்டுருப்பேன்.
அதுதான் உண்மையை சொல்ல போனா நான் மறைக்கல. இது எத்தனை பேர் பார்ப்பாங்களோ, இது ஷேர் பண்ணீங்களோ எனக்கு தெரியாது. உண்மையான விஷயம் அது மருந்து.
சரி.
அது அப்பப்ப இருந்துச்சு, இப்ப அது அளவே இல்லை டோட்டலா.
சரி.